அன்பான வாடிக்கையாளர்களே, தற்பொழுது la Courneuve la Courneuveயில் இருக்கிற Chennai silks நிறுவனம் வந்து இந்த சூட்கேஸ்கள் புத்தம் புதிய மாடல் சூட்கேஸ்கள் பாருங்க. மாடலை மாடலை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல தரமான suitcase, நாலு சிக்கல் இருக்கு. இழுத்து கொண்டு போகலாம், அப்படி தள்ளி கொண்டு போகலாம். ரெண்டு சிக்கல்ல வாரது இப்படி இழுத்து கொண்டு வர மாதிரி. ஆனா இது வந்து இப்படி தள்ளி கொண்டு போகக்கூடிய வகையில நாலு எல்லாத்துக்குமே நாலு சில்லுகள் இருக்கு. இந்த மாதிரியான தரமான சூட்கேஸ்கள் வந்து மூன்று சூட்கேஸ்களுமே ஐம்பத்தெட்டு யூரோவுக்கு வழங்க, அதாவது தொண்ணூற்றி அஞ்சு யூரோ. இது விலை வந்து தொண்ணூற்றி அஞ்சு யூரோ. இப்போ வந்து புத்தாண்டை முன்னிட்டு ஐம்பத்தெட்டு யூரோவுக்கு மூன்று suitcase வழங்கப்படுது. இதில் நீங்கள் இந்த ஒரு சூட்கேஸே நாற்பது யூரோ. ஆனால் இந்த மூன்று சூட்கேஸ்களை இது மாதிரி கலர்கள், நிறைய கலர்கள் இருக்கு, மாடல்கள் இருக்கு. ஒவ்வொரு மாடல்களும் நல்ல தரமான மாடல்கள் பாருங்க. இதுல மூன்று suitcase இருக்கும், ஐம்பத்தெட்டு யூரோ. அதே மாதிரி இந்த மாடல்ல அந்த இப்படி ஒவ்வொரு மாடல்கள்லையுமே மூன்று சூட்கேஸுமே ஐம்பத்தெட்டு யூரோவுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள.